என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்த்தீங்களா? யார் தெரியுதுங்களா? சகலை என்ன பண்ணிகிட்ருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டரோட ரொட்டேட்டரை சீர் பண்ணிகிட்ருக்கிறார். காலையில் கூட்டின்னு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நான்கு மணி. இதுக்கு இடையில் கொக்கு போல் காத்துக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கும் இடையில் காலையிலேயே ஒரு ஃபோன் கால்ஸு. மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி water diviner பண்ண சேட்டை வேலையால் நீரோட்டக்கலையோட ஆதார வீடியோவை தர முடியாத ஒரு நிலைமையாயிடுச்சு. இது யாருக்குமே தெரியாது, ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீரோட்டக்கலையோட ஆதாரத்தை மக்கள் மத்தியில் முன்வைக்கிறதுக்காக நான் படுற பாடு பெரும்பாடாக இருந்தால், இந்த மாதிரி சில வாட்டர் டிவைனர்களால் இப்படி ஒரு சந்திப்பை நான் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை வருது. அதை பற்றின விஷயங்களை அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். இந்த வீடியோவில் என்னுடைய மன உற்சாகத்துக்காக காலையிலிருந்து என்னுடைய மனக்கவலைக்காக உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு உற்சாகம், அதனால் எனக்கு கிடைக்கிற ஒரு உற்சாகம். அப்படி என்ன தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி உற்சாகமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரோட்டம் பார்க்குற தேங்காயை நாம் எப்படி வச்சிட்டு இருந்தால் நீண்ட நாளைக்கு அதில் நீரோட்டம் பார்க்கலாம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த மாதிரி நாம் நாள் கணக்கில் தேங்காயை கெடாமல் வச்சுட்டு இருக்கோம்னா அந்த தேங்காயை எப்படி வச்சிட்டு இருந்தால் கெடாமல் இருக்கும், அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்கக்கூடிய புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். நீரோட்டம் பார்க்குற தேங்காய் வந்து நீண்ட நாளைக்கு கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு இந்த மலையை பாருங்கள். இந்த மலை வந்து கோபுரமாக அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீண்ட காலமாக இதனுடைய ஆயுள் நீண்டுக்கிட்டு இருக்குது, நமக்கே தெரியாத அளவுக்கு. அந்த அளவுக்கு இந்த மலை நலமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மலையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். தலைகீழாக திருப்பி வச்சா இதனுடைய உருவம் நாம் எதிர்பார்த்த மலைங்கிற உருவம் போல் காட்சி அளிக்குமான்னு பாருங்கள். அதனுடைய உருவம் திசை மாறி இப்படி அப்படி போயிடும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பூமியோட நேர்மறை விசையில் அந்த மலை இருக்கிறதுனால தான் அது நலமாக நீண்ட காலமாக இருக்குது. அதே போல் தான் நீரோட்டம் பார்க்குற தேங்காயோட குடுமி வானத்தை நோக்கி இருக்கிற மாதிரி இந்த பூமியோட மேற்பகுதியில் நாம் நிற்க வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்தோம்னா அதை எடுத்து மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு பொருளும் நீரோட்டம் பார்க்குற தேங்காய் தான் கிடையாது, மலை தான் கிடையாது. இந்த பூமியோட மேற்பகுதியில் ஒரு பொருள் நலமாக நீண்ட காலம் இருக்குன்னா பூமியோட ஈர்ப்பு விசை நேர் விசையில் இருந்துச்சுன்னா அது நலமாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த நீரோட்டம் பார்க்குற தேங்காயை பற்றின சயின்ஸுகளை நாம் நிறைய பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.